ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச ரூபம் கொண்ட பிரம்ம கலை கொண்ட சிவமகா வாலை சித்தனே வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சித்தனே வாழி. நூலாய் அமர்ந்த சித்தனே வாழி. பரந்தாமனின் உருகொண்டவனே வாழி. உருவாய் அமர்ந்த சித்தனே வாழி. அருவுருவாய் இருக்கின்ற அனைத்தையும் காட்டுகின்ற வாழும் குருவே வாழி. அகத்தியனின் உருகொண்டவனே வாழி. அகத்தியனாய் அமர்ந்தவனே வாழி. திருமுருக சேனையின் படைத்தலைவனாய் அமர்ந்த வாழும் குருவே வாழி. திருமுருகனாய் அமர்ந்தவனே வாழி. எமது சிவமாய் அமர்ந்தவனே வாழி. சிவமகா வாலை சித்தனே வாழி. அகண்ட பிரம்மாண்ட உலகங்களை எல்லாம் ஆளுகின்ற ஆற்றல் பெற்ற சித்தனே வாழி. சிவமகா வாலை சித்தனே வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு அகிலத்தில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற மகா உன்னத மகானே போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தன்னை நாடுவோர்களுக்கு பகிர்ந்து அப்பகிர்வின் மூலம் பாரிலிருக்கின்ற பகைமிக்க கலிதனை மாற்றுகின்ற அரும் சித்தனே வாழி என்று வாழ்த்துக்களை அகமகிழ்வோடு வாரி வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபைதனில் எம் பரந்தாமனின் உருகொண்டு பரந்தாமனாய் அமர்ந்த சித்தனே யாம் பரந்தாமனின் பத்து அவதார தச நிலைகளில் இருக்கின்ற உம் சபைதனில் யாம் பரந்தாமனின் படுக்கையாய் இருக்கின்ற பாம்பாம் யாம் ஆதிசேஷன் நல் வாழ்த்துதனை உமக்கு வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.